பட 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 பறவைகள்ாரி தன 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 தனு தின தான பட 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 பறவைகள் பாரி தன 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 தனு தின தான பட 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 பறவைகள் பாரி தன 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 தனு தின தான பட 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 பறவைகள் பாரி தன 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 தனு தின தானா കളപ്പില കള പറവ കളപില കളില പറവകൾ പാടി തന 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 തനുത്തിന താന കളപ്പില കളപ്പില പറവകൾ പാടി തനതന തനുത്തിന താന കളപ്പില കളപ്പില പറവകൾ പാടി பட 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 பறவைகள்ன தன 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 தனு தின தான கல பில கல பில தன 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 தனு